யாழில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் அங்குரார்ப்பணம். முட்டை விலையில் மீண்டும் மாற்றம். முல்லைத்தீவில் பறங்கியாறு பெருக்கெடுத்ததால் கிராம மக்கள் அவதி. வாகன இறக்குமதி குறித்து IMF வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். ஊழல் குற்றச்சாட்டு, இலங்கையிலும் அதானி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமா? அனுர அரசின் தீர்மானத்தால் புதிய எம்பிக்களுக்கு பேரிடி. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மக்களஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை 6 மணியளவில் கல்வெட்டுக்கள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நினைவாலயம் நவம்பர் 27ஆம் திகதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. 1982 கார்த்திகை 27இலிருந்து 2009 வைகாசி 18 வரையான காலப்பகுதியில் தாய் மண்ணின் விடியலுக்காக வித்தாகியவர்களின் விவரங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்த 24,379 மாவீரர்களின் பெயர்களினை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கி குறித்த நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தையில் முட்டை வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் ஒரு முட்டை 35 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சிறிய அளவிலான முட்டை 38 ரூபாவிற்கும் சாதாரண முட்டை 40 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் கடந்த நாட்களை விட முட்டை விலை அதிகரித்துள்ளதுடன் விற்பனையாளர்கள் வெவ்வேறு விலைகளில் முட்டையை விற்பனை செய்து வருவதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பறங்கியாறு பெருக்கெடுத்துள்ள நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் நேரில் சென்று மக்களின் நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். குறித்த கள விஜயம் நேற்றைய தினம் 23.11.2024 அன்று இடம்பெற்றுள்ளது. பறங்கியாறு பெருக்கெடுத்துள்ளதால் முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட சிராட்டிகுளம் கிராமத்திற்கு செல்லும் வீதியை மூடி பறங்கியாற்று நீர் பாய்வதனால் சிராட்டிகுளம் கிராமம் தனிமைப்படுத்தப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. பறங்கியாற்றின் நீர்வரத்து அதிகரிக்கும் இடத்து சிராட்டிகுளம் கிராமத்திற்கான போக்குவரத்து முற்றாக தடைப்படும் அபாயம் உள்ளது. இந்த நிலைமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் சிராட்டிகுளம் மக்களிடம் கேட்டறிந்ததுடன் இது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கும் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளருக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் சிராட்டிகுளம் வீதியை சீரமைப்பு செய்து தருமாறு இதன்போது சிராட்டிகுளம் கிராம மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரனிடம் கோரிக்கை ஒன்றும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் இருக்கும் நிதி கையிருப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தூதரகத்தின் தலைவர் பீட்டர் ஃப்ரூபர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் 2025 பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் இதன்படி செயற்பட்டால் IMF பரிந்துரைகளுக்கு இணங்குமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பீட்டர் ஃப்ரூவர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. இது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடியுள்ளோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரசு வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அதானி குடும்பத்தின் மீதான 2200 கோடி ஊழல் குற்றச்சாட்டை அமெரிக்கா சுமத்தியதை அடுத்து அதானி நிறுவனத்துடன் செய்து கொண்ட ரூபாய் 6200 கோடி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதாக கென்ய ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அதானி நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட உள்ளதாக எதிர்பார்க்கப்படும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை இலங்கை அரசும் ரத்து செய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதானி நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிசீலனை செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் உத்தரவை அவர் பிறப்பிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கை மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளில் 484 மெகாவாட்ஸ் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மேற்கொள்ளப்பட இருந்தது. இந்த திட்டம் குறித்த வழக்கு ஏற்கனவே இலங்கையின் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளது. பிரதமர் மோடி வற்புறுத்தியதால் இந்த திட்டத்தை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதற்கான அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுநாள் வரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவித்து வந்த சில சலுகைகள் புதிய நாடாளுமன்றத்தில் குறைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 25, 26, 27 ஆகிய திகதிகளில் அனைத்து எம்பிக்களுக்குமான பயிலரங்கம் இடம்பெற உள்ளது. இந்த செயலமர்வில் புதிய எம்பிக்களின் சிறப்புரிமைகள் குறித்து நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவிக்கும் என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
இது தவிர ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் 2 காவல்துறை உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்ததாகவும் அதுக்கும் நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரமும் நீக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்திற்குள் மின்சார கட்டண திருத்தம் இடம்பெற வாய்ப்பில்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்த பிரேரணையை சமர்ப்பிப்பதற்கான நீடிப்புக்காக இலங்கை மின்சார சபையிடமிருந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விடுக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் யாழ்ப்பாண மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் ரியன் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் தமிழ் பிரதேசங்கள், யாழ்ப்பாணத்தில் தாழ்நில பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்களில் வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நிலவிய மின்னல் தாக்கம் மற்றும் காற்று காரணமாக 27 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக பிரதிப்பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமத்திய கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.